100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி நடைபெற்ற முதல் முறை மற்றும் இளம் தலைமுறை வாக்காளர்களுடனான விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் வீ.ப. ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. விருதுநகர் செந்திக்குமார நாடார் கல்லூரியில் இன்று மக்களவைத் தேர்தல் 2024 முன்னிட்டு 100% வாக்குப்பதிவை வலியுறுத்தி நடைபெற்ற முதல் முறை மற்றும் இளம் தலைமுறை வாக்காளர்களுடனான விழிப்புணர்வு நிகழ்ச்சி மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் வீ.ப. ஜெயசீலன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்ததாவது: மக்களவை பொதுத் தேர்தல் 2024 எதிர்வரும் ஏப்ரல் 19 நடைபெறவுள்ளதை முன்னிட்டு இந்த தேர்தலில் மாவட்டத்தில் அனைவரும் 100% நேர்மையாகவும் நியாயமாகவும் வாக்களிப்பதை வலியுறுத்தும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. ஜனநாயகத்தில் வெளிப்படையான நியாயமான முறையில் பொதுமக்களுடைய பிரதிநிதிகளை தேர்ந்தெடுக்கும் தெரிவு முறைதான் தேர்தல். அந்த தேர்தலில் வாக்களிப்பதற்கான ஒரே தகுதி 18 வயது பூர்த்தி அடைந்திருக்க வேண்டும் என்பது மட்டும்தான். 18 வயது நிரம்பியவர்கள் முதலில் வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயரை பதிவு செய்ய வேண்டும். அதற்காக வருடத்தில் 4 முறை வாக்காளர் பட்டியல் பெயர் சேர்க்கும் முகாம்கள் நடைபெறுகின்றன. வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ளவர்கள் இந்திய தேர்தல் ஆணையத்தில் இணையதளம் வழியாக தங்களது வாக்காளர் அடையாள அட்டையினை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். வளர்ச்சி அடையக்கூடிய ஜனநாயகத்தில் வாக்குரிமை என்பது மிக முக்கியமானது. அந்த உரிமை இன்று எல்லோருக்கும் கிடைத்திருக்கிறது. அதை நாம் கவனத்தோடும் முழுமையாகவும் பதிவு செய்ய வேண்டும் என்பதை எடுத்து கூறும் நோக்கத்துடன் தான் இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகிறது. இந்திய ஜனநாயக தேர்தலில் பணம், பரிசு பொருட்கள் பெற்று வாக்குகளை பெறுவது, வன்முறை சூழல்களை ஏற்படுத்தி மக்களை வாக்களிக்க விடாமல் தடுப்பது, தவறான தகவல்களை பரப்புவது போன்ற 3 சவால்களை இந்திய தேர்தல் ஆணையம் எதிர்கொள்கிறது. இந்த சவால்கள் குறித்து இளைஞர்கள், மாணவர்களிடம் எடுத்து கூறி விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டியது தேர்தல் ஆணையத்தின் நடைமுறை. நம்மை ஆளக்கூடியவர்கள் பற்றியும் தேர்தல் நடைமுறைகள் என்ன என்பது குறித்தும் அறிந்து கொள்ள வேண்டும். வேட்பாளர்களுடைய விவரங்களை அறிந்து கொள்வதற்காக நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றன. ஒவ்வொரு வேட்பாளரும் வேட்புமனு தாக்கலின் போது படிவம் 26 தாக்கல் செய்து வருவார்கள். அவருடைய கல்வி தகுதி, சொத்து விவரம், குற்றப்பின்னணி உள்ளிட்ட அனைத்து விவரங்களும் அதில் குறிப்பிடப்பட்டிருக்கும். இதனை இணையதளம் மூலம் எளிதாக அறிந்து கொள்ளலாம். ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பாக எவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றோமோ அவற்றையெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றன. இன்று நமக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கின்றன. அதில் எது சரி எது தவறு என்பதை புரிந்து கொள்வது இந்த தலைமுறைக்கான மிகப்பெரிய பிரச்சனையாக கூறப்படுகிறது. அவ்வாறு கிடைக்கப்பெறும் தகவல்களின் உண்மைத்தன்மை குறித்து ஆராய்ந்து செயலாற்ற வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் இணையதளம் மற்றும் சமூக ஊடகங்கள் மூலம் நிறைய தகவல்கள் வருகின்றன. அந்த தகவல்களில் எது சரி என்பதை நாம் சற்று தேர்ந்த பார்வையோடு பார்க்க வேண்டியது மிகவும் முக்கியம். நீங்கள் தெளிவான பார்வையுடன் சற்று முயற்சி செய்தால் தெளிவான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். மாணவர்கள் முதலில் தங்கள் வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும். மாணவர்கள் யாருக்கு எதற்காக வாக்களிக்கின்றோம் என்று நன்கு அறிந்து வாக்களிக்க வேண்டும். தேர்தல் நடைமுறை, வேட்பாளர்களின் தேர்வு செய்யும் முறை, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் உள்ளிட்ட தேர்தல் தொடர்பான தகவல்களை மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பணம், பொருள் எதுவும் பெறாமல் யார் தகுதியானவர்கள் என்று அறிந்து வாக்களிக்க வேண்டும். வாக்களிப்பதன் அவசியத்தை தங்களது பெற்றோர்கள் தங்கள் வசிக்கும் இடங்களில் உள்ளவர்களிடம் எடுத்து கூறி தகுதியான நேர்மையான நபர்களுக்கு வாக்களிக்க தூண்டுகோலாக இருந்து ஒரு வலுவான ஜனநாயகம் உருவாவதற்கு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வெளியே ஆனா வாக்காளர் அடையாள அட்டை இருந்தா மட்டுமே ஓட்டு போட முடியுமா? முடியாது. வாக்காளர் அடையாள அட்டை இருக்கு, ஓட்டு போட முடியுமா? வாக்காளராக நீங்கள் it's a process of selecting public representatives through free and fair process. இதுல ரொம்ப முக்கியமான வார்த்தைகள் மூணு தான். செலக்டிங் பப்ளிக் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் ஒரு ஃப்ரேஸு, ரெண்டாவது ஃப்ரீ அண்ட் ஃபேர். இது என்ன ஃப்ரீ அண்ட் ஃபேர்? தேர்தல்னாவே ஃப்ரீயாகவும் ஃபேராகவும் தான் நடக்கணும், நியாயமாக நடக்கணும், வெளிப்படைத்தன்மையோடு நடக்கணும். இன்று உலகம் முழுவதும் இது ஒரு முக்கியமான பிரச்சனைன்னு சொல்றாங்க. நீங்கள் அவங்கவுங்க பேர் சொல்லி அந்த அப்படியே உறுதிமொழியை கண்டினியூ பண்ணணும், சரியா? எனும் நான் 2024 இந்திய பாராளுமன்ற தேர்தலில் மக்களாட்சியின் மீது பற்றுடனும் நம்முடைய நலன் கருதும் மரபுகளையும் சுதந்திரமான, நியாயமான மற்றும் அமைதியான தேர்தல்களின் மாண்பையும் நிலைநிறுத்துவேன் என்றும், மேலும் ஒவ்வொரு தேர்தலிலும் அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, வகுப்பு, மொழி ஆகியவற்றின் தாக்கங்களுக்கு ஆட்படாமலும் அல்லது எந்த ஒரு தூண்டுதலும் இன்றியும் வாக்களிப்பேன் என்றும் இதன் மூலம் உறுதியளிக்கிறேன்.